Hi friends, இன்றைக்கி நம்ம பலரும் சந்திச்சிட்ருக்கிற முக்கியமான பிரச்சனை என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நமக்கு டெய்லி வந்து காலையில் எழுந்திரிச்சதுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்குமே ஏதோ ஒரு தேவையில்லாத calls வந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா? உங்களுக்கு பேசிக் ஃபோனாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நிறைய கால் வரும். அதை வந்து தடுக்கிறதுக்கு உண்டான பிளாக்கரோ இல்லை எதுவுமே அதில் இருக்காது. அதனால் உங்களுக்கு வந்து கால் வரும். நமக்கு தேவையான கால் வர்றதை அட்டன் பண்ணி பேசுகிறதுக்கே நமக்கு நேரம் இருக்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறீங்க. அப்படி இருக்கும்போது தேவையில்லாத calls மட்டும் நம்ம எதுக்கு அட்டன் பண்ணி பேசணும்? என்னென்ன calls அப்படி வருது? இன்சூரன்ஸ் கம்பெனிலேருந்து கால் பண்ணுறோம், இன்சூரன்ஸ் பாலிசி நீங்கள் வந்து போடுறீங்களா, நாங்கள் இந்த கம்பெனிலேருந்து கால் பண்ணுறோம், இந்த பாலிசி இருக்குது, நீங்கள் வந்து உங்களுக்கு டைம் இருக்குதா இல்லையா, நீங்கள் எங்கே இருக்கிறீங்க, எந்த சூழ்நிலையில் இருக்கீங்கன்னு கூட அவங்களுக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் வந்து அந்த பாலிசியை போடணும், அந்த இன்சூரன்ஸ் கம்பெனியில் ஜாயின் பண்ணணும். அதே நோக்கத்தை மட்டும்தான் அவங்க வச்சு பேசுவாங்களே தவிர அவங்க சுச்சுவேஷன் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்களுக்கு அவசியம் கிடையாது. ஸோ இன்சூரன்ஸ் ஒரு பக்கம். இன்னொன்று வந்து லோனு. பேங்க்லேருந்து டேரெக்டாக கால் பண்ணுவாங்க. கால் பண்ணி, சார் இந்த மாதிரி லோன் வந்து வந்துருக்கு, உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்குதான்னு செக் பண்ணுறதுக்காக உங்கள் டீட்டெயில்ஸ் கேட்குறோம், உங்கள் பேர், address, phone number, email ID இதெல்லாம் கொடுங்க, நாங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வந்து எலிஜிபிலிட்டி சொல்கிறோம், உங்களுக்கு லோன் வந்து இமீடியட்டாக சேங்ஷன் ஆயிரும், இத்தனை லட்சம் லோன் உங்களுக்கு கிடைக்கும் இப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் உண்மையாக பொய்யான்னு கூட நமக்கு தெரியாது. உண்மையாலுமே பேங்க்லேருந்து தான் கூப்பிட்றாங்களா இல்லை வந்து ஃப்ராடு வந்து ஆக்டிவிட்டீஸ் நடக்குதா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. மூணாவது பார்த்தீங்கன்னா கிரெடிட் கார்டு. இப்போ வந்து கிரெடிட் கார்டுங்கிறது ரொம்ப ஒரு ஃபேமஸான விஷயமா இருக்குது. என்ன அப்படின்னா, இப்போது பேங்க்கில் அமௌண்ட் இருக்கிறத வச்சு செலவு பண்ணுறதுக்கு ஏடிஎம் கார்டு, டெபிட் கார்டு, அதை நம்ம பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம காசு வந்து பேங்க்கில் வச்சுருக்கோம், அதை நம்ம செலவு பண்ணுறோம், அதனால் கடன் எதுவும் ஆக போகிறது கிடையாது. ஆனால் கிரெடிட் கார்டு பொறுத்த வரைக்கும் பேங்க்கில் நமக்கு வந்து ஒரு லிமிட் கொடுக்குறாங்க செலவு பண்ணுறதுக்கு. அதை வந்து நம்ம ஷாப்பிங் பண்ணுறதுக்கு அந்த கார்டை யூஸ் பண்ணி நம்ம பண்ணுறோம், மற்ற செலவுகளெல்லாம் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க. அந்த பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு இவ்வளோ அமௌண்ட் வந்து நிற்கும். இதை வந்து மாதம் மாதம் ஒரு வருஷத்துக்கோ இல்லை 2 வருஷத்துக்கோ வந்து கணக்கு வச்சு இஎம்ஐ கட்டுற மாதிரி நம்ம வந்து இன்ட்ரெஸ்ட்டு சேர்த்து கட்டுறோம். எது உங்களுக்கு லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு லாபம் கிடையாது, நஷ்டம்தான். பேங்க்கில் வந்து நம்ம மாதம் மாதம் கரெக்டாக சேலரி வர மாதிரி நம்ம பணம் கட்டிட்டு வந்துட்டோம்னா அது மைனஸ் பண்ணிக்குவாங்க. இதே வந்து நமக்கு சரிவர கட்ட முடியாமல் போயிடுச்சு அப்படின்னா அதுவே மிகப்பெரிய ஒரு சிக்கலை வந்து முடிஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி மூணு விதமான தான் நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா நிறைய விதமான calls வருது. இந்த மாதிரி ஒரு மேட்ரிமோனிலேருந்து கால் வர்றது, இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஜாதகம் வந்து அமைஞ்சிருக்கு, நீங்கள் உங்கள் ப்ரொஃபைலை வந்து கொடுத்துருந்தீங்க, எங்கள் டேட்டாவில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான தேவையில்லாத calls வந்து ஒரு நாளைக்கு குறைஞ்சது 3லேருந்து 5 கால் வரைக்குமே வருதுன்னு சொல்லி இதுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்குது. இந்த அமைப்பை வந்து ஆராய்ச்சி பண்ணி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அமைப்போட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா லோக்கல் சர்க்கிள்ஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனி வந்து இந்த மாதிரி வந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அந்த ஆராய்ச்சி பண்ணதில் இந்தியாவில் 60% நபர்களில் இந்த மாதிரி பிரச்சனையை வந்து சந்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆராய்ச்சி முடிவில் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் இன்னும் என்ன கூத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ insurance company, finance company, credit card வாங்கிக்கோங்க, அப்புறம் அந்த மாதிரி லொட்டு லோஸ்க்குன்னு எல்லாத்தையுமே கேட்குறான்னு வைங்க. இன்னொன்று என்ன ஸ்பெஷலாக வந்து கால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு 10 நாள் இருக்குன்னு வைங்க, இல்லை ஒரு 5 நாள் தான் இருக்குது. அதுக்கு கூட வந்து நீங்கள் வந்து சார் நீங்கள் வந்து உங்கள் நம்பருக்கு ரீசார்ஜ் பண்ணுங்கள், டைம் முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு 5 நாளைக்கு முன்னாடியே வந்து ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அது நேச்சுரலாக வந்து ஒரு ஆளுங்களே வந்து பேசுவாங்க ஃபோன் பண்ணி. இது ஒரு குறிப்பிட்ட கம்பெனியை வந்து செஞ்சிட்ருக்கிறாங்க. அந்த கம்பெனி பேரை நான் சொல்ல விரும்பலை, அது உங்களுக்கே தெரியும். மேக்ஸிமம் யூஸ் பண்ணுற இப்போ ட்ரெண்டாக இருக்கிற நெட்வொர்க் தான். அதை வந்து நான் எந்த கம்பெனியும் நான் சொல்ல விரும்பலை, சொல்லிகிட்ருக்கிறாங்க, செஞ்சிட்ருக்கிறாங்க. ஸோ அதுவுமே நான் சில பேர்த்துக்கு ரொம்ப டார்ச்சராக தான் இருக்குது. என்னடா இப்படி போட்டு போட்டு உசுரை வாங்குறாங்களே, நம்ம வந்து ஒரு நிம்மதியாக ஒரு வேலை செய்ய முடியல, நிம்மதியாக ஒரு பக்கம் போக முடியல, சும்மா வந்து ஃபோன் வந்துகிட்டே இருக்குது, நமக்கு வந்து கால் அட்டன் பண்ணி என்ன யார் இப்படி பேசிகிட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்த்துக்கு இந்த மாதிரி ஒரு இரிட்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எது அதிகமான பங்கு இருக்குது, எது அதிகமான calls வந்து இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நிதி நிறுவனம் தான் 54% வந்து இடம் பிடிச்சிருக்கு இந்த மாதிரி calls வரதில்லை. ஸோ ரியல் எஸ்டேட் பார்த்தீங்க அப்படின்னா 22% வந்து ரியல் எஸ்டேட் கம்பெனிலேருந்து அட்வர்டைஸ்மெண்ட்காக கால் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹெல்த் கேர்ன்னு இருக்குது. ஹெல்த் கேர் டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா 7% மட்டும்தான் அவங்களுடைய பங்கு வந்து இந்த மாதிரி தொல்லை பண்ணுறதுல இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ வேலை வாய்ப்புன்னு பார்த்தோம் அப்படின்னா 4% வந்து இந்த மாதிரி வேலை வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. உங்களுக்கே தெரியும், ஃபோன் பண்ணி சார் இந்த மாதிரி உங்களுக்கு ஜாப் வந்து இருக்குது, ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான், நீ வீட்டிலேருந்தே ஒர்க் பண்ணிக்கலாம், இவ்வளோ சம்பாதிக்கலாம், ஒரு நாளைக்கு 5000 சம்பாதிக்கலாம், 10,000 சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு நீங்கள் நோட்டீஸ் பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் காலும் வரும், உங்களை கால் பண்ணவும் வச்சுருவாங்க, அவங்களும் கால் பண்ணி உங்களை தொல்லை பண்ணுவாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 4% வந்து பங்கு இருக்குது. இந்தியா ஃபுல்லாக 60% வந்து இந்த மாதிரி ஒரு சில கம்பெனிஸு, ஒரு சில நிதி நிறுவனங்கள், ஒரு சில டிபார்ட்மெண்ட்லேருந்து கால் வருதுன்னு சொல்லிட்டு ஒரு கணக்கெடுப்பு சொல்லியிருக்காங்க. மீதி வந்து பழுது பார்க்கும் நிறுவனங்கள் சொல்லி சொல்கிறாங்க. ஸ்பேர் பார்ட்ஸை வந்து சர்வீஸ் பண்ணுறது, இந்த மாதிரி சர்வீஸ் பண்ணுற டிபார்ட்மெண்ட்லேருந்து கூட calls உங்களுக்கு வரும். சார் இந்த மாதிரி எங்கள் கம்பெனிலேருந்து உங்களுக்கு சர்வீஸ்க்கு வந்து ஆஃபரில் கொடுக்குறாங்க, எங்கள் கம்பெனிலேருந்து நீங்கள் சர்வீஸ் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீ கிஃப்ட்ஸ் கிடைக்கும், சர்வீஸ் பண்ணதுக்கே ஃப்ரீ கிஃப்ட்ஸ்ன்னு சொல்கிறாங்க, அந்த மாதிரியும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நிறையா தொல்லைகள் நமக்கு வந்து இருக்கிறனால நமக்கு வந்து ஒரு இரிட்டேட் பண்ணுற மாதிரி தான் சில கால்ஸ்லாம் வருது. இதை வந்து தடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் யூஸ் பண்ணுறது ட்ரூ காலர் யூஸ் பண்ணுறேன். பேசிக்காகவே வந்து நிறையா மொபைலில் பார்த்தீங்கன்னா அந்த பிளாக் ஆப்ஷன் இருக்குது, கால் பிளாக்கிங் சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. மெசேஜும் வரும், கால் மட்டும் இல்லை. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மெசேஜும் நிறைய வரும். நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. இது மாதிரி தொண்டு நிறுவனத்துலேருந்து நாங்கள் வந்து இப்போ உங்களுக்கு நன்கொடை கேட்டு உங்களுக்கு வந்து மெசேஜ் அனுப்பியிருக்கோம், உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் உங்களுக்கு முடிஞ்ச அமௌண்ட்டை எங்களுக்கு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து கேட்பாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நடந்துகிட்ருக்கு. இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அந்த வீடியோ கீழே கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள், என்ன மெசேஜ் வந்துச்சுங்கிறதையும் சொல்லுங்கள். நம்ம அடுத்தது டிஸ்கஸ் பண்ணுவோம். இதை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ட்ரூ காலர் இருக்குது, ட்ரூ காலர் யூஸ் பண்ணலாம். இல்லை அப்படின்னா பேசிக்காக மொபைல்லேயே வந்து இப்போல்லாம் கால் பிளாக் பண்ணுற ஆப்ஷன் வந்திருக்கு. ஸோ அதையும் நம்ம யூஸ் பண்ணலாம். இல்லைங்க நான் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன், எனக்கு வந்து புது நம்பர்லேருந்து கால் வந்துச்சுன்னா இதுவும் சேர்ந்துல பிளாக் ஆகும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். அதுக்கும் ஒரு வழி இருக்குது. என்னென்னா அதில் வந்து ஒரு ஆப்ஷன் இருக்குது, எக்ஸெப்ஷன் சொல்லிட்டு, இந்த கால் தவிர மற்ற எந்த கால் வந்தாலும் எனக்கு பிளாக் பண்ணு, இல்லாட்டி இது வந்து குறிப்பிட்ட இன்க்ளூடட்னு இருக்குது, இன்க்ளூடட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதில் போயிட்டு நீங்கள் வந்து +911 இந்த மாதிரி சர்வீஸ் நம்பரெல்லாம் வந்து எந்த நம்பர்லேருந்து ஆரம்பிக்கும்னு பார்த்தீங்கன்னா +911 அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பிக்கும். மற்ற mobile நம்பர்லாம் எப்படி ஆரம்பிக்கும்னு பார்த்தீங்கன்னா +91 மட்டும் ஆரம்பிக்கும். ஸோ 911க்கும் 91ங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இந்தியாவுடைய கோட் நம்பரே +91 தான். அதுலேயும் வந்து ரெண்டு விதமான இருக்குது. மற்ற அட்வர்டைஸ்மெண்ட் வர்றது இந்த மாதிரி கம்பெனிஸ்லலாம் எப்படி கால் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய டோல் ஃப்ரீ நம்பராக இருக்கிற 1800ன்னு வரும். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி +911 சொல்லி முடியும் வரும், ஆரம்பிக்கும். அந்த மாதிரிலேருந்து உங்களுக்கு கால் வந்துச்சு அப்படின்னா மட்டும் பிளாக் பண்ணுன்னு சொல்லிட்டு நீங்கள் செட் பண்ணிக்கலாம். மற்றபடி வந்து புது நம்பர்லேருந்து வருதா அப்படின்னா வருது, அதுவுமே பிளாக் பண்ணணும். இல்லை எனக்கு முக்கியமாக எனக்கு கால் வந்தே தீரணும், எனக்கு அட்டன் பண்ணி பேசணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து நார்மலாக விட்டுருங்க. இல்லை அப்படின்னா எனக்கு பேர் வந்து சேவ் பண்ணியிருக்கிற ஆளுங்க மட்டும் கால் பண்ணால் போதும்னு நினச்சிங்கன்னா ட்ரூ காலரில் வந்து பிளாக் போட்டு விட்ருங்க. உங்கள் கான்டாக்டில் இல்லாத எந்த ஒரு நம்பர் வந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக பிளாக் ஆயிரும். ஸோ இதுதான் வழி, வேறு வழியே கிடையாது. சரி, ட்ரூ காலர் தான் வந்து நிறையா டேஞ்சர் இருக்குதுன்னு சொல்கிறாங்களே, உண்மையா? ஆமாம் இருக்குது. ட்ரூ காலரில் தான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இவங்க உங்கள் ஃபோனில் என்னென்ன ஃபோட்டோஸ் இருக்குது, வீடியோஸ் இருக்குது, என்னென்ன கான்டாக்ட் லிஸ்ட் இருக்குது, என்னென்ன calls வந்துருக்கு, எத்தனை பேர்கிட்ட பேசியிருக்கீங்க, எல்லாமே வந்து அவங்களுக்கு வந்து தெரியும்னு சொல்லி ட்ரூ காலரை வந்து சொல்கிறாங்க. ட்ரூ காலரில் வந்து கண்டிப்பாக சேஃப்டி கிடையாது தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் வந்து கால் பிளாக் பண்ணணுமே, இப்போ வந்து கால் தேவையில்லாத calls வந்து நம்ம இரிட்டேட் பண்ணுற மாதிரி இருக்குது, பிளாக் பண்ணணுமே, என்ன பண்ணுறது? அப்புறம் இது ஒரு வழி தவிர வேறு வழியே கிடையாது.
பொதுவாக கூகுளே பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு தெரியாத விஷயம் எதுவுமே கிடையாது. நீங்கள் உங்கள் ஃபோனில் வந்து இருக்கிற கான்டாக்ட் லிஸ்ட்டு எல்லாமே அவங்களுக்கு தெரியும். நீங்கள் என்னென்ன வந்து ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணுறீங்கிறது கூட அவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு தெரியாத எதுவுமே கிடையாது. ஆனால் வந்து அது ஏன் பப்ளிக் பண்ணாமல் இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட்டோடைய சட்டத்தின்படி அவங்க வெளியில் வந்து இந்த மாதிரி ப்ரைவசி விஷயங்களை வந்து வெளியே சொல்லக்கூடாது, தனிநபருடைய எந்த ஒரு தகவலையும் வெளியே வந்து ஸ்ப்ரெட் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு சட்டத்தின் கீழே தான் அவங்க வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்களே தவிர வேற ஒன்றும் அவங்களுக்கு தெரியாமல் கிடையாது. எல்லாமே தெரியும். கூகுளுக்கும் தெரியும், ஆப்பிள் கம்பெனிக்கும் தெரியும். இது வந்து முழுக்க முழுக்க உண்மை. ஸோ இதுதான் வந்து இந்த தகவல் சொல்கிறது தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற இன்னும் அடுத்தடுத்த வீடியோலாம் புதுசாக உங்களுக்கு வர வீடியோலாம் வரும், நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேங்களா? ஸோ thanks for வாட்சிங். Bye friends.